ஏர்ன் பண்ண முடியும். இப்போதான் யாரும் வரல.
அப்ப நான் வரேன்.
ப்ரோ 7 நாள், 7 நாள் மாலை போடலாம். ஒற்றைப்படை எத்தனை நாள் வேணாலும் மாலை போடலாம்.
ப்ரோ உங்க யூடியூப் சேனல் பேர் என்னது?
Muthukumar Edits.
Muthukumaran edit subscribe பண்ணுங்க.
நீங்க ஓகே, போட்டு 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 போட்டு. இப்போ ஏன் பார்க்க மாட்டாங்கல்ல, அப்லோட் ஆன பிறகு தான் பார்ப்போம். நான் 400 லைவ் கம்மியாக தான் வரும், 400 500 தான் வரும்.
ஆ இதெல்லாம் கேட்கணும்.
இது எந்த ஊருக்கு அதை கேட்கும். இது எந்த ஊர்? Kulasai.
என்ன ப்ரோ இப்படி கேட்டீங்க? ஏ பையா வாங்க சாமி. நான் எடுக்க மாட்டேன். ஆ ஆடாங்க. ரெண்டு ஸ்டெப் டான்ஸ் ஆட்டு அப்படியே ஒரு வாரத்துல உட்காந்து.
போன கிளம்பிடுவாங்களா? எங்கள் அப்பா இப்படி ஏச ஆரம்பிச்சிட்டாவ, நீங்க டெய்லி Kulasai க்கு போயிட்டு இருக்க, உன்னைய விட்றதுக்கு நீ எப்படி போயிட்டு இருக்கிய? நம்ம எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போக முடியும்? 6.
முடிச்சு நேரம் உடனே ரெண்டா ஒரே ஒரு தானே?
2.
ஒரே ரெண்டா ஒரே ஒரு தானே?
தெரியாம பட்டுருச்சோம் அப்படின்னு நினைச்சு பதறி போய் திரும்பி பார்த்தா வேம்பு, வேப்ப மரத்துல ரத்தம் வருமா? பதறி விறகெல்லாம் போட்டுட்டு ஓடியே போயிட்டா. வீட்டுக்கு போய் சொல்றா எல்லார்கிட்டயும், ஐயோ அங்க வேப்ப மரத்துல ரத்தம் வருதுங்க, நான் பார்த்தேன்.
முதல் வருஷம் போடுறது
எல்லாரையும் கூட்டு போறா. வேப்ப மரத்துல இருந்து உண்மையாகவே ரத்தம் வடிஞ்சிருக்கு. கீழே அப்படி பாக்குறாங்க, அந்த ரெண்டு சொட்டு ரத்தம் இருந்த இடத்துல ஏதோ ஒரு மேடு மாதிரி தென்பட்டது.
ஆ Muthukumar Edits.
அதுலயே தோண்டி பாக்குறாங்க, ரெண்டு சுயம்பு லிங்கங்களாக இருந்தது. இது ஒரு பக்கம், இந்த ஊர் பக்கம், இந்த பகுதியில நடக்கிற கதை.
அப்படியா? பார்த்தா பார்த்தா லிங்க் அனுப்பி விட்டான் அவன், பிரகாஷ் அனுப்பி விட்டான். அந்த கோயில் இந்த காளிபுரம் அந்த
எப்படி ஃபேமஸ் ஆகி விட்டேன் மனம் உடனே எப்படி ஃபேமஸ் ஆகி விட்டுருக்கேன் பாரு. அதெல்லாம் இன்ஸ்டால போடுவாங்க. அதெல்லாம்.
கனவுல ஒரு குகை மூலியமா நம்ம படங்கள்ல எல்லாம் பாக்குற கைலாயம் வருது, படங்கள்ல பாக்குற மாதிரி கனவுல அது மாதிரி ஒரு கைலாயம் வருகிறது. அந்த கைலாயத்துல சிவபெருமானும் அம்பாளும் காட்சி கொடுக்கிற மாதிரி அவருக்கு கனவு வருது. அவருக்கு ஒண்ணும் புரியல. கனவுல கூட அந்த மனுஷனுக்கு மெய் சிலிர்த்து போய்விட்டது.
காளி வேஷம் வந்து ஆறாம் திருவிழாக்கு அப்புறம் போட ஆரம்பிப்பாங்க.
அப்போ பாக்குறாங்க சிவபெருமானையும் அம்பாளையும்.
ஆறாம் திருவிழா.
சுவாமி, இத்தனை முறை நான் உன்னை வந்து செதுக்கியிருக்கேன், நீ எனக்கு ஒரு முறை கூட காட்சி கொடுத்ததே இல்லையே, என் வாழ்நாள் முழுக்க நீ கொடுக்க மாட்டேன்னு நினைச்சனே, ஆனா என் மேனியெல்லாம் புல்லரிக்குது, நீ எனக்கு காட்சி கொடுக்குறியே அப்படின்னு சொல்லி மெய் மறந்து கும்பிட்டு கண்ணீர் சொட்டு சொட்டா வடியுது.
ஆமா, அப்படிதான் போகணும் நினைக்கிறேன்.
பக்தின்னா அப்படி இருக்கணும். என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், இதெல்லாம் செஞ்சாதான் சாமி. நம்ம சாமியவே சீசன் மாதிரி மாத்திடுவோம். யாராவது Mutharamman கோயிலுக்கு போனா கல்யாணம் நடக்கும்பா அப்படின்னு சொன்னா உடனே கோயிலை மாத்திடுவோம். இன்னொருத்தர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வடமாலை சாத்துனா வேலை கிடைக்கும்பா அப்படின்னு சொன்னா சாமியை மாத்திடுவோம். எனக்காவது ஒரு நாள் அது நாம நம்மளை மாத்திக்கணும்னு யோசிச்சிருக்கோமா? அப்படி யோசிச்சவங்க மகானா சுவாமியா
ஆறாம் திருவிழா எப்போனா அன்னைக்கு ஒன்னாம் திருவிழா, ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் திருவிழா.
ஆக அம்பாளும் சுவாமியும் கனவுல தரிசனம் கொடுக்குறாங்க, சும்மா கொடுக்கல. சூப்பரா எனக்கு ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த மாதிரியான ஒரு சக்தி வடிவம் இருக்கு. நான் சொல்ற மாதிரி நீ அங்க சிலை செய், அந்த கல்லை செதுக்கு, ஒரே கல்லுல ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி நீ அந்த கல்லை செதுக்கு.
5Gனால ஸ்டேபிளாக இருக்கு. அதே 4Gன்னு வச்சுக்கோயேன், ஆமாம், ஸ்டக்காக ஆகி ஓடும்.
இப்போ 5Gல தான் இருக்கும்.
சரிம்மா, எப்படி செதுக்கட்டும்? அம்பாள்
காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லுவாங்க. அந்த நண்பர்கள் போயிட்டு இருக்காங்க.
ரைஸு பண்ண பாரு.
பண்ண மாதிரியா?
ஏ கூப்பிட்றான்.
கருப்பா கருப்பா ப்ளூவா? எப்போ வாங்கணும்? ஆ ஆ சரி சரி. ஆ சரி. எனக்கு ஒரு வளையல் சைஸ் மட்டும் அனுப்பிவிடு. நான் வாங்கி கொடுத்துறேன். மகாராஜா, அவன் வளையல் சைஸ் மட்டும் எனக்கு அனுப்புவான், எனக்கு தருவான் ஒன்று ஒன்று.
ஆ சரி
அதுதான் நான் வந்து ஸ்கை ப்ளூ வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி.
சரியா?
அப்போ கன்ஃபார்ம் ஆயிட்டா ப்ளூவு? என்ன இப்படி இங்கே லைன் நிக்கி?
இல்லையா?
லைன் இங்கே நிக்கி.
இப்படி போக முடியாதா? வா, நின்னு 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 வா, வந்துட்டேரி. பயரங்க விட மாட்டேங்காங்க.
இப்போ ஆள் யாரும் இல்லை. ஓ, 10 பேர் இருந்தாலும் இப்போ போயிட்டாங்க.
ஏன்னா போட்டு முடிச்சவங்க தான் ஏறும்.
பூஜைக்கு போகணும். ஆ
அந்த அம்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது.
அம்மா போட்டியா? சரி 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 சரி
அப்போ அந்த ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பையன் என்ன அம்மா நோய் போயிடுச்சு.
சரி சரி.
ஆனா சின்ன புள்ள வயசுக்கு வந்த பிள்ளைக்கெல்லாம் தழும்பு இருக்கேமா, உள்ளூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, வெளியூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தா இது என்ன தழும்புன்னு கேட்பானே, பொண்ணை எப்படி கடத்த முடியும்? இந்த தழும்பெல்லாம் போகட்டும். அம்பாளுக்கு அழகு பாரபட்சம் எல்லாம் உண்டா? எதெல்லாம் நாம அழகுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட்டுட்டு மேனியெல்லாம் கறி பூசிட்டு மொட்டை அடிச்சுட்டு அவளுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணிட்டு வந்தா
எப்படி போகுது? நேராவா?
சுத்த விட்றாங்க,
அம்மா தழும்பு போகணுமா? இன்னைக்கு நாம பாக்குற வேஷங்கள் எல்லாம் அப்படி ஆரம்பத்துல உருவானதுதான். எனக்கு தழும்பு
சுத்த விட்றாங்களே கடுமையா.
மண்ணை பூசிட்டு வண்ண வண்ணமா தழும்பும்
இது போலீஸ் கோட்டை சுட்டு கட்டாகும். இப்படி.